நாளை முப்பதாம் முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி அளவிலே ஆலய மகோத்சவ வருடாந்த மகோத்சவ பெருவிழாவானது கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அனைத்து மக்களும் வந்து இந்த விழாவிலே திறந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
பொன்பரத ராஜ குருக்களால் மந்திரம் சொல்லி ஒலித்திட கொடியேறியதம்மா கொடியேறியதே, கொடியேறியதம்மா கொடியேறியதே. ஆடியில் உன் வாசல் தேடி வந்தேன் தாயே, ஆதிசிவன் துணையவளே அருள் மாறி தருவாயே.
நாளை முப்பதாம் முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி அளவிலே ஆலய மகோத்சவ வருடாந்த மகோத்சவ பெருவிழாவானது கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அனைத்து மக்களும் வந்து இந்த விழாவிலே திறந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆடியில் உன் வாசல் தேடி வந்தேன் தாயே, ஆதிசிவன் துணையவளே அருள் மாறி தருவாயே. தாலி வரம் வேண்டி நின்றோம் உன் வாசலில், தளராமல் தவம் இருந்தோம் உன் தாளிலே.